வணக்கம். இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பக்கம் சித்தரேவுன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து கஸ்டமருக்கு நம்ம இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம் இந்த போருக்கு. இதுக்கு பக்கத்தில் தான் முன்னாடி அந்த மலையான இன்னொரு சைட்டுக்கு இன்றைக்கி இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்திருக்கோம். ஒரு முக்கால் கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் தூக்கிட்டு தான் வரணும், வண்டி வராது, ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே வந்து என்னென்னா பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரம் வாட்ஸ் மோட்டருக்கு ஆறு பேனல் போதும், ஆனால் ஸ்ட்ரக்சர் வந்து எட்டு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. எட்டு போட்டு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கம் வரதுனால இன்னும் ரெண்டு பேனல் கொண்டு வந்துருங்க எங்களுக்கும் அப்படின்னு இருந்தார். அதனால் இவருக்கு இப்போ ரெண்டு பேனல் கொண்டு வந்தாச்சு. பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்ஸில் ரெண்டு பேனல் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தாச்சு. இங்கே ஃப்ரேம் எல்லாமே ரெடியாக இருக்குது. பேனல் மட்டும் எடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற சைட் அந்த ஃபாரஸ்ட் ஓரம் இருக்குது, வண்டி அங்கேயே நிற்கிது. அந்த சைட்டு பண்ண போகிறோம் இன்றைக்கி. இது ரெண்டு பேனல் ஃபிட் பண்ணிவிட்டு எட்டு ஆம்ஸ் எட்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் போகுது. இன்னும் கொஞ்சம் தண்ணி எங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா மணல் காடு ஃபுல்லாகவே தீவன புல் மாட்டுக்கு வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி டிஸ்டன்ஸுக்கு தண்ணி போகுது. கீழே வாழைக்காய் தோப்பு வச்சுருக்காங்க. அங்கே தோப்புக்கு அங்கே வயல் அதிகமாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது. மாட்டுக்கு தீவன புல் இந்த செட்டப் மட்டும் இங்கே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புல்லெல்லாம் நல்லா வந்திருக்கு. நம்ம வரும்போது இங்கே தேக்கு தோப்பாக இருந்தது. நிறைய காட்டு விலங்குகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க. மான், முயல், மயில் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். சப்போட்டா, மாந்தோப்பு, நாவல் தோப்பு எல்லாமே பல வகை தாங்க வச்சுருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அந்த சோலார் இன்ஸ்டாலேஷனும் பாருங்கள். இருபத்தி எட்டு ஏழு இது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பேனசோனிக் ஆங்கர் டாப் பண்ண தான் போட்டிருக்கோம். பேனல் கீழே கொண்டு வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் மேலே வச்சு ஸ்க்ரூ பண்ண போகிறோம். ரெண்டு பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. இங்கே மயில் அதிகமாக இருக்கிறதுனால சேறு சகதியிலெல்லாம் இங்கே தண்ணி பாசல் உட்காந்துட்டு மேலே வந்து ஃபுல்லாக மண். ரைட்டில் இருக்கிற ஆறு பேனல் பழசு. இது இன்றைக்கி போட்டால் ரெண்டு புது பேனல் பளிச்சுன்னு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டாக இருக்குது. டைம் எட்டே கால். அஞ்சு புள்ளி மூணு ஆம்ஸ் போய்கிட்டு இருக்கு மோட்டார். அஞ்சு புள்ளி நாலு போயிட்டுருக்கு ஆம்ஸ் ரேட்டிங். தண்ணியோட ப்ரெஷர் ஒன்றரை இன்ச்சு டெலிவரி.
இந்த தொட்டியெல்லாம் ராய்க்குள்ள.
வெயில் வந்தது அப்படின்னா ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ காலை வெயில் அடிக்குது, ஆனால் ப்ரெஷர் வந்து மீடியமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு முக்கால் அடி தூரம் தான் போய் விழுது. அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து இது எப்படி ப்ரெஷர் வருதுன்னு பார்ப்போம். அந்த சைட்டுக்கு போவோம். இப்போ இரண்டாவது முறை வணக்கம். ரெண்டாவது சைட்டுக்கு வந்தாச்சு. மோட்டார் எரெக்ஷன் முடிச்சிட்டோம். ஐநூறு அடி போரு, நானூற்றி முப்பது அடியில் மோட்டார் இறக்கிருக்கு. ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. வெயில் இல்லை, ஏழு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங் பேனல் டெஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா கீழே வச்சுருக்கோம். ஆறே பேனல் தான். முன்ன சைட்டுக்கு ஆறு போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஆட் பண்ண எட்டாச்சு. இங்கேயும் ஆறே போதும் அப்படின்ட்டாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சாவது சைட்டு. முன்னாடி இருக்கிற அந்த செட்டு மேலே போகிறதா பிளான் சொல்லியிருக்காங்க. கீழே சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் காட்டு எருமை, மான்லாம், கொம்பு மான்லாம் வர்றதுனால பேனலை உடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எட்டு அடி ஒம்பது அடி போடுவோம், காட்டுறோம்லாம் என்ன பண்ணணும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே போட சொல்லிட்டாங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த சைட்டுக்கு அந்த சைட்டுக்கு ஒரு கிலோமீட்டர் இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்து இப்போ இந்த சைட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் இல்லை, மேகம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளை மேகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த மழை மேகத்துக்கு மூட்டமாக இருக்கிறதுனால வெயில் வந்துச்சுன்னா ஆம்ஸ் ரேட்டிங் பதினொன்று வரைக்கும் போகும் நமக்கு. இப்போ ஏழு ஆறு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. ரெண்டாவது சைடு செட்டு மேலே பேனல் இப்போ மேலே ஏற்ற போகிறோம். மழை வர கண்டிஷன், அப்படியே கிளைமேட் டல் ஆகிடுச்சு. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். மழை இல்லாதனால நல்லா ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. மேலே பேனலை ஏற்றிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு செக் பண்ணுவோம். டைம் ஒன்றே கால் ஆகிடுச்சு. பேனல் மேலே ஏற்றிட்டோம். பயங்கரமான காற்று ஏரியா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூவெல்லாம் வந்து டபுள் டபுளாக போட்டிருக்கோம். மேலேன்றதுனால ஃபாரஸ்ட் ஏரியா, அந்த பக்கம் காற்று வந்துச்சு அப்படின்னா தூக்கிடும் அப்படின்னாங்க, சேஃப்டி இருக்காது அப்படின்ட்டு. இருக்கிறது ஹெவி தான், அதுக்கும் மேலே ஒரு சப்போர்ட் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தாச்சு. லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி அங்கே போட போகிறோம். கண்ட்ரோலர் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். ஆனால் மழை வந்துடும் போல். அதுக்குள்ளே காலையில் நல்ல வெயில் இருக்குது. வேலை செய்யும் போது மோட்டார் ஆன் பண்ணோம் அப்படின்னா வெயில் போயிடுது, டல் கிளைமேட் ஆகிடுது. லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு முன்னாடி அங்கே வேலை போயிட்டுருக்கு. வேலையெல்லாம் முடிஞ்சது. மூணு புள்ளி ஏழு ஆம்ஸ் போகுது. வெயில் குறைஞ்சி குறைஞ்சி ஏறிக்கிட்டு இருக்கு. அதனால் அப் டவுன் ஆகிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, வோல்டேஜ் இரநூத்தி அறுபத்தாறு, ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி ஐநூறு போயிட்டுருக்கு. வெயில் வந்தால் ஆம்ஸ் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகுது. வெயில் இல்லை அப்படின்னா மூடிடுச்சுன்னா கம்மியாகுது. மோட்டார் மூவாயிரம் what B L D C A C D C, எட்டு நூற்றறுபது மீட்ரு, வாட்டர் வந்து பதினஞ்சாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயில் திறக்குது இப்போது. ஆம்ஸ் ரேட்டிங் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகும் வெயில் திறந்துச்சுன்னா. பாருங்க, அப்படியே நாலு புள்ளி ஒன்பது நாலு புள்ளி ஏழு இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகிடும். முன்னாடி ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. இதில் வந்து ஏலக்காய் எஸ்டேட்டு, டீ எஸ்டேட்டு, இங்கேருந்து எல்லாமே இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. முந்நூறுரூவா லேபர் ஒரு நாளைக்கு. பத்து கிலோமீட்டர் மேலே போயிட்டு வரணுமா, அந்த அளவுக்கு இருக்குது. ஃபுல்லாகவே எஸ்டேட்டு தான். க்ளவுடு அப்படியே மேகம் பாருங்கள், மலையை தழுவி போய்கிட்டு இருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணிக்காக பயங்கரமாக சிரமப்பட்டுருக்காங்க. தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம் போயிட்டு. வேலை முடிஞ்சது. தண்ணி இப்போ ஒரு அஞ்சடி தூரத்துக்கு நல்லா ப்ரெஷராக அடிக்குது. வெயில் வந்திருக்கு. பத்து ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு மோட்ரு. பக்கம் கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு எல்லாம் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஊரோட கோயிலுங்களாம். முன்னாடி ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க நூற்றம்பது அடியில். போர்டர் சகதி வந்ததுனால இதில் மோட்டார் இறக்குனா மாட்டிக்கன்னு சொல்லிட்டு ரெண்டாவது போர் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து நூற்றி எண்பது அடி இரநூத்தி இருபது அடியில் ரெண்டு மட்டும் வந்திருக்கு. நல்ல ஈல்டு. வாய்க்கா பாசனம் டைரெக்டாக பண்ணலாம். ஃபுல்லாகவே மாங்காய் தோப்பு தான்.
மாங்காய் எல்லாம் பூ வச்சிட்ருக்கு. ஃபுல்லாக எல்லாம் ஆர்கானிக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. இவங்களுக்கு செட்டு மேலே போட்டதுனால அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் வயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி எக்ஸ்ட்ரா போயிருக்கு. செட்டு முன்னாடி இருக்குது, செட்டு மேலே தான் வந்து பேனல் இருக்குது. மற்றபடிக்கு எல்லாமே நார்மலாக தான் போட்டிருக்கு. பிளாக் ரோஸ் தான் போட்டு போட்டிருக்கோம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.